السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, மாதாந்தம் நாம் அறிஞர் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் அவர்களுடைய கிதாபு தௌஹீத் என்ற அந்த நூலிலே சொல்லப்படக்கூடிய விஷயங்களை விளங்கி வருகின்றோம். அதனுடைய மூன்றாவது அமர்விலே இன்று நாம் இருக்கின்றோம். இன்றைய தலைப்பு என்னென்னு சொன்னால், இஸ்லாமிய தூய அகீதா அடிப்படை கொள்கையை விட்டும் தடன் புரள்வதற்கு அல்லது அதை விட்டும் வழிகட்டு போவதற்குரிய காரணங்கள் என்ன என்பதை பற்றி அறிஞர் அவர்கள் அதை பற்றி சிறு விஷயங்களை பேசுகின்றார்கள். பொதுவாக எங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய தூய்மையான அகீதாவை விட்டும் நெறிபிறழ்வது, தடம் புரண்டு செல்வதென்பது அவர்களை அழிவின் பக்கம் இட்டு செல்லக்கூடிய, நேருவழியை விட்டும் தூரமாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. யாருடைய அகீதா அடிப்படை கொள்கை, நம்பிக்கை, ஈமான் பலமாக உறுதியாக இருக்கின்றதோ அவர்களுடைய அந்த உறுதிக்கேற்ப அவர்களுடைய அமல்களும் மிகவும் பலமானதாக உறுதியானதாக இருக்கும். எந்த அளவுக்கு அவர்களுடைய அகீதாவிலே அவர்கள் உறுதியாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ் தாலாவை நெருங்கக்கூடிய அமைப்பிலே நிறைய அமல்களையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த அகீதாவிலே உறுதியற்ற நிலை ஏற்படக்கூடிய நேரத்திலே தான் பலவிதமான நெறிப்பிறழ்வுகளுக்கு, வழிகேடுகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே அறிஞர் அவர்கள் இவ்வாறு இஸ்லாமிய தூய அகீதாவை விட்டும் தடம் புரண்டு செல்வதற்குரிய காரணிகளாக ஒரு 5-6 காரணிகளை சொல்லுகின்றார்கள். அதற்கு பின்னால் அதிலிருந்து மீளுவதற்கான சில தீர்வுகளையும் சொல்லுகின்றார்கள். அவற்றை பற்றி சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம். முதலாவது காரணம் என்னென்னு சொன்னால், தூய்மையான இந்த இஸ்லாமிய அகீதாவை நாங்கள் படிக்காமல் இருப்பது. இஸ்லாமிய அகீதாவுன்னு சொன்னால் என்ன, அடிப்படையில் நாங்கள் என்னென்ன விஷயங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், இஸ்லாமிய அகீதாவிலே அமையக்கூடிய உள்ளடங்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி ஒரு தெளிவான அறிவு இல்லை. அதற்கு என்ன காரணம்? அந்த அகீதாவை நாங்கள் சரியாக படிப்பதும் இல்லை, அதனை மக்களுக்கு சரியாக கற்பிப்பது படிப்பிப்பதும் இல்லை, அல்லது அது சம்பந்தமாக ஒரு கரிசனை ஒன்று எடுத்து அக்கறை எடுத்து அதனை நாங்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது மிகவும் குறைவாக இருக்கின்றது. இவ்வாறு அகீதா பற்றிய அறிவு மக்களிடத்தில் இல்லாமல் போகக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான பின்விளைவுகள் என்னன்னு சொன்னால், அந்த சரியான தூய்மையான அகீதா இல்லாத பட்சத்தில் வரக்கூடிய புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய அகீதா ரீதிய நம்பிக்கை சார்ந்த புதிய சித்தாந்தங்கள், புதிய புதிய கருத்துகள் வந்த உடனே அந்த தெளிவான ஒரு அகீதா இல்லாததின் காரணமாக உடனே அந்த கருத்துக்களை உள்வாங்கி விடுகின்றனர். இன்று நாங்கள் சிலரை பார்க்கின்றோம், எங்கேயாவது ஒரு இடத்திலே ஒரு புதிய ஒரு சித்தாந்தம், ஒரு புதிய கொள்கை உருவாகிவிட்டால் அல்லது ஒரு புதிய ஒரு கருத்து மக்களுக்கு மத்தியிலே பரவ தொடங்கிவிட்டால் அதனை உடனே நம்பி விடுகின்றனர். விசேஷமாக குறிப்பாக இளைஞர்கள். ஏனென்று சொன்னால் பொதுவாக இளைஞர்களுடைய இயல்பான ஒரு மனப்பான்மை தான் ஏதாவது ஒரு புதிதாக ஒன்றை கேட்க வேண்டும் அல்லது புதிதான ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும், ஒரு புதிய ஒரு விஷயம் என்று அந்த புதுசு புதுசு என்று வரக்கூடிய நேரத்தில் அந்த இஸ்லாமிய தெளிவான அகீதா அடிப்படை கொள்கை இல்லாததின் காரணமாக, அதை பற்றிய தெளிவான ஒரு அறிவு இல்லாத காரணமாக யார் எதனை சொன்னாலும் அது புதிய ஒரு விடயமாக வரக்கூடிய பட்சத்தில் உடனடியாக அதனை நம்பக்கூடிய, அதன் பக்கம் சாரக்கூடிய ஒரு சிந்தனை நம்ம மாற்றத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதனால் தன்றி நாங்கள் பார்க்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்தே அவர்கள் சஹாபாக்களுடைய காலத்துக்கு பின்னாலிருந்து என்னென்ன புதிய புதிய கொள்கைகள் எல்லாம் உருவானதோ அந்த நேரத்திலே பெரும்பாலும் அந்த கொள்கைகளுக்கு பின்னால் செல்லக்கூடியவர்களை பார்த்தால் தூய்மையான தெளிவான அகீதாவை தெளிவாக படிக்காதவர்கள் தான். அந்த அகீதாவை அடிப்படை இஸ்லாமிய கொள்கையை சரியாக படிக்காதவர்கள் தான் பெரும்பாலும் இது போன்ற அந்த சிந்தனைகளுக்கு பின்னால் பாய்ஞ்சி செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, யார் எதனை சொன்னாலும் உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. காரணம், உதாரணத்துக்காக சில நேரத்தில் அதிகமாக அல்லாஹுடைய இறைநேசர்கள் சம்பந்தமாக நிறைய கராமத்துகள் சொல்லப்படுகின்றன. அதாவது அல்லாஹ் தாலாவுடைய இறைநேசர்கள் சம்பந்தமாக முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹிமஹுல்லா, அதே போன்ற அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரஹ்மன், இது போன்ற அல்லாஹுடைய இறைநேசர்கள் சம்பந்தமாக நிறைய சமூகத்தில் அதாவது நிறைய கராமத்துகள் பதியப்பட்டிருக்கின்றன. அதாவது கராமத்துகளுக்கு தெரியும், நபிமார்களுக்கு வழங்கப்படக்கூடிய முஅஜிஸத்து மாதிரி அல்லாஹுடைய இறைநேசர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அற்புதங்கள் தான் அந்த கராமத்துகள்னு சொல்லி. அந்த கராமத்துகள் எங்கேயாவது ஒரு மௌலிதிலேயோ அல்லது ஏதோ ஒரு அவர்களுடைய வரலாற்று நூல்களிலே வந்துன்னு சொன்னால் அந்த மார்க்கத்திலே தெளிவான அறிவு, அகீதா நம்பிக்கை கோட்பாட்டிலே தெளிவான ஒரு அறிவு இல்லாத காரணமாக அந்த சொல்லப்படக்கூடிய கராமத்து அல்லாஹ் தாலாவுடைய தூய்மையான அகீதாவுடன் மோதுகின்றதா இல்லை என்பதை பார்ப்பதில்லை. அதனால் அல்லாஹ் தாலாவுக்கு ஏதாவது குறைகள் அங்கே வைக்கப்படுகின்றதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது அங்கே அதாவது அவர்களுடைய அந்த கௌரவத்துக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுகின்றதா என்பதை பற்றி ஆராயாமல் உடனடியாக அதனை நம்பிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை நாங்கள் பார்க்கின்றோம். ஏன் காரணம்? இந்த தெளிவான அகீதா இல்லாத காரணமாக. அதே அந்த முதலாவது காரணமாக இந்த மார்க்கத்திலே தெளிவான அகீதாவை படிக்காமல் கற்றுக்கொள்ளாமல் இருப்பது முக்கியமான முதலாவது காரணமாக இருக்கின்றது. இரண்டாவது காரணம் என்னன்னு சொன்னால், அதாவது மூதாதையர்களுடைய அந்த கருத்திலே பிடிவாதமாக இருப்பது. எங்களோட முன்னோர்கள் எங்களுக்கு முன்னால் வந்தவங்க இப்படி இப்படி தான் செஞ்சாங்க, நாங்களும் அப்போ அவங்கள மாதிரி நாங்கள் நடக்கின்றோம், அப்போ மூதாதையர் செய்தெல்லாம் பிழையா என்பதாக ஒரு வாதம் வைத்து, அதாவது குர்ஆன் மார்க்கத்திலே நடக்கக்கூடிய சில சில தவறுகள், அகீதா ரீதியான அடிப்படை கொள்கை சார்ந்த சில தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்திலே சொல்லுவார்கள், இதுவெல்லாம் ஏற்கனவே எங்களோட முன்னோர்களும் இப்படித்தானே செஞ்சு வந்தார்கள், அப்போ இதுக்கு முன்னால் வந்தவங்கெல்லாம் முந்தின நூற்றாண்டுகள் அல்லது முந்தைய எங்களுடைய இந்த சமூகம் இந்த தலைமுறைக்கு முன்னால் வந்த தலைமுறையினர் அவங்கள செஞ்சதெல்லாம் பிழையா, அப்போ அவங்களுக்கு குற்றமா என்பதாக அந்த குதர்க்கமான கேள்விகளை கேட்டு அந்த முன்னோர்களை பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த முன்னோர்களை பின்பற்றக்கூடியதனாலும் இதுவும் ஒரு முக்கியமான காரணம். இந்த அகீதாவுடைய அடிப்படை கொள்கையிலே தடம் புரந்து வழிகட்டு போறதுக்குரிய முக்கியமான காரணம். இதனை அல்லாஹ் தாலா இந்த காரணம் வந்து இன்றைய எங்களோட சமூகத்தில் மாத்திரமல்ல, ஜாஹிலியா காலத்திலிருந்தே இருந்து வரக்கூடிய ஒரு காரணம் அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கின்றான். வைதா கீல லஹும் இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கியதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அவர்களிடத்தில் சொல்லப்பட்டால், காலு பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபாஅனா, எங்களோட மூதாதையர்கள் எதினே நாங்கள் எங்களோட மூதாதையர்களை எந்த கருத்தில் எந்த கொள்கையில நாங்கள் கண்டு கொண்டோமோ அறிந்து கொண்டோமோ அதே கொள்கையை தான் நாங்களும் பின்பற்றுவோம். அப்படின்னா அதாவது இந்த குர்ஆன ஹதீஸை பின்பற்றுவதை விட மூதாதையர்களுடைய அந்த முன்னோர்களுடைய கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்பது ஒரு தவறான ஒரு சிந்தனையாக பார்க்கப்படுகின்றது. இந்த மூதாதையர்கள் முன்னோர்கள் வந்து எந்த இதில் இருந்தார்கள் என்பதை பற்றி பார்ப்பதில்லை. அவர்கள் குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையிலே தான் இருந்தார்களா அல்லது அதற்கு மாற்றமாக இருந்தார்கள் என்பதை பார்ப்பதில்லை. மூதாதையர்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும் சில விஷயங்களிலே. ஆனால் அந்த மூதாதையருடைய கருத்துக்களை நாங்கள் சரியாக குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு உட்பட்டதா இல்லை என்பதை பார்க்க வேண்டும். எங்களுடைய மூதாதையர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள், தாபிஈன்கள், அந்த முதல் நபி அவர்கள் சிறப்பித்து கூறிய அந்த மூன்று சமூகத்தினர், சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபு தாபிஈன்கள், இவர்கள் தான். இவர்களை நாங்கள் மூதாதையர்கள் என்று சொன்னால் பரவாயில்லை, இவர்கள் தான் உண்மையான சலஃப் அறிஞர், எங்களுடைய மூதாதையர்கள். அவர்கள் தான் சரியாக குர்ஆனை ஹதீஸை விளங்கி செயற்பட்டார்கள். அந்த அமைப்பில் நாங்கள் செயற்பட்டு என்று சொன்னால் அது தவறில்லை. ஆனால் அதுக்கு பிற்பட்ட காலங்களில் வந்திருக்கக்கூடியவர், அதே போன்று அண்மை காலங்களில் வாழ்ந்த எங்களுக்கு முன்னால் வாழ்ந்து மரணித்து சென்ற தலைமுறையினர், இவர்களை பற்றி நாங்கள் இவர்களை தான் மூதாதையர்களாக எடுத்து அவர்களை போன்று நாங்கள் பின்பற்ற ஆரம்பித்தோம் என்றால் இஸ்லாத்தில் நாங்கள் இந்த தூய்மையான அகீதாவை விட்டும் தடம்புறுவதற்கு அது முக்கியமான ஒரு காரணமாக மாறிவிடுகின்றது. அடுத்த மூன்றாவது ஒரு காரணமாக அறிஞர் சொல்கின்றார், அதாவது கண்மூடித்தனமான பின்பற்றுதல். பொதுவாக எங்களுக்கு தெரியும், யாராவது ஒரு கருத்தை சொன்னால், யாராவது ஒரு அவர் பெரிய எவ்வளோ பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி, யாராவது ஒரு கருத்தை சொன்னால் முதலாவதாக அந்த கருத்தை சரியா பிழை என்பதை அளக்கக்கூடிய அளவுகோல் அல் குர்ஆனும் தூய்மையான சஹியான ஹதீஸும். குர்ஆன்ல ஹதீஸுக்கு அவருடைய அந்த கருத்து உடன்பட்டதாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த கருத்தை எங்களுக்கு விலங்கு கேளும் ஏற்றுக்கொள்ள முடியும். குர்ஆன் ஹதீஸுக்கு முரண்பட்டதாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் நாங்கள் சில நேரத்தில் எப்படி எங்களுடைய சிந்தனை வருகின்றது, அதாவது நாங்கள் மதிக்கக்கூடிய அந்த இமாம் பெரும்பாலும் பிளவிட மாட்டார், அவர் எங்களை விட எவ்வளோ பெரிய திறமைசாலி, எனவே அப்படிப்பட்ட ஒரு பெரிய இமாம் ஒரு நாள் பிளவிட மாட்டார். எனவே எங்களுக்கு தானே ஏதாவது பிழைகள் நடக்குமே தவிர அவங்களுக்கு பிழை விட மாட்டார் எப்படின்னு சொல்லி அந்த கண்மூடித்தனமாக. அன்புக்குரிய சகோதரர்கள், இந்த பின்பற்றுதல் என்றதுல ரெண்டு வகை இருக்கின்றது. அரபுல சொல்வார் ஒன்று தக்லீது, அடுத்த இத்திபாண்டுவார்கள். ஒரு ஆள் ஒரு கருத்தை சொன்னால் அவர் எந்த ஆதாரத்துடைய அடிப்படையிலே அந்த கருத்தை சொல்லுகின்றார் என்பதை தேடி ஆதாரத்துடன் அறிந்து அதற்கு பின்னால் பின்பற்றுவதற்கு சொல்லுவார்கள் இத்திபா ஆண்டுவார்கள். இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. யாரோ ஒரு அறிஞர் ஒரு கருத்தை சொன்னால் அவர் எந்த ஆதாரத்தின் அடிப்படையிலே சொல்கின்றாரோ அந்த ஆதாரத்தை தேடி பார்த்து அதன் அடிப்படையில் நாங்கள் அதனை அமுல்படுத்துவது. தக்லீதுன்னு சொன்னால் அதை கண்மூடித்தனமான பின்பற்றுதல். அதாவது எப்படி எங்களுடைய நம்பிக்கைன்னு சொன்னால் அவர் நாங்கள் ஆதாரம்னு பார்க்கத்தில் அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். இன்று நான் நிறைய நடைமுறையில் பார்க்கின்றது, அதாவது எங்களோட தூய்மையான அக்கீதாவை பாதிக்கக்கூடிய விஷயங்களை பெரிய ஒரு பங்களிப்பு இந்த பகுதிக்கு இருக்கின்றது. கண்மூடித்தனமான பின்பற்றுதல். நாங்கள் அதாவது சில இமாம்கள் மீது கொண்ட அளவுக்கு அதிகமான மஹப்பத், அவர்கள் மீது வைத்துள்ள அளவுக்கு அதிகமான மரியாதை எங்களை எந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுன்னு சொன்னால் அந்த இமாமா அவர் பெரும்பாலும் பிடோட மாட்டார். அந்த இமாம் சொன்னால் சரியாக தான் இருக்கும், இந்த இமாம் சொன்னால் சரியாக தான் இருக்கும். உண்மையில் அன்புக்குரிய சகோதரர், இந்த இமாம்கள் வந்து இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் எங்களுக்கு விளக்குறதுக்காக வேண்டி, அதை தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டி மிகவுமே சிரமப்பட்டார்கள். அவர்களுக்கு நிறைய அல்லாஹ் தஆலா நிறைய கூலிகள் இருக்கின்றது. நாங்கள் அவர்களை மதிக்க வேண்டிய கட்டாயத்திலே கடமைப்பாட்டில் இருக்கின்றோம். ஆனாலும் அந்த இமாம்கள் அனைவருமே நபிமார்களும் அல்ல, மலக்குமார்களும் அல்ல. எனவே அவர்கள் சில நேரத்தில் சில சில விஷயங்களில் வந்து அவர்கள் தவறுகள் சில நேரத்தில் நடக்கலாம் குர்ஆனை ஹதீஸை விளங்குவதில்லை. அப்படி நடந்துன்னு சொன்னாலும் அவர்களுடைய அந்த இஜ்திஹாதுக்காக வேண்டி அவர்களுக்கு ஒரு நன்மை இருக்கின்றது. அவர்கள் சரியாக சொல்லிட்டான்னு சொன்னால் குர்ஆன் ஹதீஸுக்கு உடன்பட்டு சரியாக சொல்லிட்டால் ரெண்டு நன்மை இருக்கின்றது. ஆனால் அவர்கள் சொன்ன அந்த கருத்து குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமாக ஒரு சின்ன ஒரு தவறு விட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு அடுத்த இமாம்களுடைய கருத்துக்களை வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் தெளிவாக விளங்கினதுக்கு பின்னாலையும் இல்லை எங்கட இமாம்ண்டா சரியாகத்தான் சொல்லுவார் அப்படின்னு நாங்கள் நினைச்சு கொண்டு நாங்கள் அதை நாங்கள் பின்பற்ற போனோம்னா இதுக்கு தான் தக்லீதுன்னு சொல்லுவோம். அதாவது கண்மூடித்தனமாக ஆதாரம் இல்லாமல் நாங்கள் பின்பற்றக்கூடிய அமைப்பு. இதுவும் இந்த இஸ்லாமிய அகீதாவை விட்டும் அதை நெறிப்பிறந்து தடம் புரந்து செல்வதற்குரிய முக்கியமான காரணிகளில் ஒன்றாக இந்த விஷயம் இருக்கின்றது. இது நான் நிறைய பார்க்கின்றோம். எங்களுடைய யதார்த்த எங்களுடைய நடைமுறையில் நான் நிறைய பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று தான் இது. அதாவது தெளிவாக குர்ஆன் ஹதீஸுக்கு மாத்தமாக இருந்துன்னு சொன்னாலும் ஏன் காரணம், எல்லோருமே எல்லா இமாம்களும் நாங்கள் மதிக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் வந்து அந்த இமாம்கள் வந்து அவர்களும் மனிதர்கள் தான், எங்களை விட தலை சிறந்தவர்கள், சந்தேகமே இல்லை, எங்களை விட மிகவும் தலை சிறந்தவர்கள் தான், அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனாலும் மனிதர்கள் தான். அவர்கள் மனிதர்களுடைய அடிப்படையில் சில நேரத்தில் ஒரு சில தவறுகள் வரலாம். அவர்கள் தவறுன்றதை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது? குர்ஆனையும் ஹதீஸையும் வச்சு தான். அதே குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்கின அடுத்த அறிஞர்கள் அதனை சுட்டி காட்டிப்பாங்க. எங்களுக்கெல்லாம் தகுதியில் அவங்களோட தவறை கண்டுபிடிக்கிறதுக்கு, இமாம்கள் விடக்கூடிய தவறுகளை கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு தகுதி இல்லை, சந்தேகமே இல்லை.
ஆனால் அவர்கள் அந்த குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு மாத்த மாத்தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி அவரை விட பெரிய அறிஞர்கள் அல்லது அவருக்கு படித்து கொடுத்த ஆசான்கள் அல்லது அவருடைய மாணவர்களாக வரக்கூடிய அவருடைய திறமையான ஆசான்கள் பலர் சொல்லியிருப்பாங்க, இவ்விடத்துல இந்த இடத்துல இப்படித்தான் விளங்கணும்னு சொல்லி. அப்படி சொன்னதுக்கு பின்னாலையும் அந்த இமாம்களை நாங்கள் பின்பற்ற போகணும்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட அந்த விஷயத்தில் அங்கே நாங்கள் எங்களுடைய அக்கீதாவை விட்டு கொடுக்கக்கூடிய அல்லது அதில் வழிகேட்டில் ஏற்படக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். அடுத்ததாக நான்காவதாக ஒரு காரணம் சொல்கின்றார்கள், அதாவது அல்லாஹுடைய இறைநேசர்கள் நல்லடியார்களுடைய விஷயத்தில் அளவு கடந்து போவது. அதாவது அல்லாஹுடைய இறைநேசர் நல்லடியார்கள் விஷயத்தில் வந்து அளவு கடந்து சென்று அவர்களை அவர்களுடைய தரத்தை காண உயர்த்துவது. இந்த பிரச்சனை தான் இஸ்லாத்தில் முதலாவதாக இணை வைப்பு ஏற்படுவதற்குரிய பிரதானமான பிரச்சனை, ஒரு சிக்கல் இதுதான் ஏற்பட்டது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் தான் முதலாவதாக இஸ்லாத்தில் இணை வைப்பு ஆரம்பிச்சது. இஸ்லாமிய மனித வரலாற்றில் முதலாவதாக இணை வைப்பு ஆரம்பித்து நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில். அவர்களுடைய காலத்தில் இந்த இணை வைப்பு ஏற்படக்கூடிய முக்கியமான காரணம் என்ன? அந்த குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கக்கூடிய அந்த நல்லடியார்களுடைய பேர்கள் வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ரன், இந்த 5 பேர். அவர்களை பற்றி அவங்க சொல்ல வக்காலு லா ததருன்ன ஆலிஹத்தக்கும் வலா ததருன்ன வத்தன் வலா சுவாஅன் வலா யகூச வ யஊக வ நஸ்ரான்னு சொல்லி இவங்களை யாரையுமே நீங்கள் விட்டுடுவானும், இவங்களைத்தான் நீங்கள் இவங்கள்ட்ட தான் உங்களோட தேவைகளை கேட்கணும்னு சொல்லி. அதாவது இந்த 5 பேரும் வந்து சில அறிவிப்புகளின் பிரகாரம் இவங்க நல்ல மனிதர்கள், இவங்க யாரும் இணை வைத்தவர்கள் அல்ல, இவர்கள் சொல்லிட்டு போகவும் இல்லை, நல்ல மனிதர்கள். ஆனால் இவர்கள் மீது கொண்ட அந்த அளவுக்கு அதிகமான மஹப்பத், மரியாதை, இவங்க மௌத்தாகின உடனே அந்த சமூகத்துக்கு பெரிய ஒரு கவலை, இவங்க மௌத்தாகிட்டாங்களேன்னு சொல்லி. அப்போ தான் அந்த கவலையை சரியாக பயன்படுத்தி கொண்டான் ஷைத்தான். எனவே இவர்களை பற்றி நீங்கள் மறக்கப்படாதா, இவங்களை மாதிரி நீங்களும் பெரிய அந்தஸ்தை எடுத்து அல்லா இடத்துல நெருங்கணுமா, அப்போ நீங்கள் ஒரு வேலை செய்யுங்க, இவங்களை மாதிரி சில உருவங்களை வச்சு உங்களோட வணக்கம் நீங்கள் வணங்கக்கூடிய இடங்களை கொண்டு வந்து வச்சுக்கோங்க, அவங்கள வணங்க வானம் அவங்களோட இடத்துல கொண்டு வந்து வச்சுக்கோங்க, வச்சுக்கணும் அவங்கள பார்த்து பார்த்து நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்க, அவங்கள பார்த்து பார்த்து அல்லா தாலா வணங்க, அப்போ உங்களுக்கு அல்லா தாலா இவங்க போன மாதிரியே கிட்ட நெருங்கி போகலாம்னு சொல்லி அதனை நம்பிக்கொண்டு அவர்கள் அவ்வாறு அந்த அளவு கடந்த மஹப்பத்தின் காரணமாக சிலைகளாக வைத்தார்கள். அந்த தலைமுறை முடிஞ்சு மூத்த அடுத்த புதிய தலைமுறை வருகின்றது. ஷைத்தான் அவர்களிடத்தில் வந்து சொல்கின்றான், இவைகள் அந்த சிலைகள் யார் தெரியுமா? இதில் நம்மளோட முன்னோர்கள், அதாவது அவங்களோட தேவைகளை கேட்டு பெற்றுக்கொண்ட சிலைகள், இவங்கள்ட்ட தான் அவங்களோட தேவைகளை கேட்பாங்க, இந்த சிலைகள் தான் நல்ல இடத்துல கேட்டு பெற்றுக் கொடுக்கும்னு சொல்லி அந்த இணை வைப்புக்கு வழியை திறந்து கொடுத்தான். நம்பிட்டாங்க. நம்பி என்ன செய்கிறார்கள் அவர்கள்? அவ்வாறு தான் சிலை வணக்கம் ஆரம்பித்தார். அப்போ என்ன காரணம்? இந்த நல்லடியார்கள் 5 பேரும் அந்த அவங்கள் மீது கொண்ட அளவுக்கு அதிகமான மஹப்பத் வந்து அது எல்லை மீறி பைத்து அவர்களை வணங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஏற்பட்டது. இன்று கூட நாங்கள் எங்களோட சமூகத்தில் பார்க்கின்றோம், சில அதாவது இடங்களில் இருக்கக்கூடிய தர்காக்களில் வந்து ஓலியாக்களாக இறைநேசர்களாக சொல்லப்படக்கூடியவர்கள் அடங்கப்பட்டிருப்பார். சில நேரத்தில் அவர்கள் பொதுவாக எங்களுக்கு இந்த தர்காக்களுக்கு போகணும்னு சொன்னால் அல்லது மையவாடிகளுக்கு போனால் அவர்களுக்காக வேண்டி நாங்கள் தான் துவா கேட்கணும். அவங்களிடத்துல போய் எங்கட துவாவை கேட்கறதுக்கு எங்கட தேவைகளை கேட்கறதுக்கு இயலாது. சிலர் சொல்லுவார்கள், நாங்கள் அவங்கள்ட்ட கேட்கக்கூடிய நம்பிக்கை நாங்கள் அல்லா இடத்துல கேட்கிறோம், அவர்கிட்ட போய்த்து கேட்கிறோம்.
அவருக்கு அல்லாஹ் தாலா ஒரு இடம் உண்டிக்குது, அந்த இடத்தை வச்சு அவர் அல்லா இடத்துல கேட்டு பெற்று தருவார். அப்போ நேரடியாக அவர்கிட்ட கேட்கிறோம், அல்லா இடத்துல கேட்கறத தான் இவர்கிட்ட கேட்கிறோம். அப்போ இதே விஷயத்தை தான் அந்த அன்றைய காலத்து ஜாஹிலியா காலத்து மக்களும் சொன்னாங்க, மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. அவங்கள நாங்கள் வந்து வணங்குறதெல்லாம் வந்து அவங்க எங்களிடத்துல அல்லா தாலா இடத்துல எங்களை நெருக்கமாக்கி வைக்கிறதுக்கு, ஏன்னா அல்லா இடத்துல நெருங்குறதுக்கு இவங்களை ஒரு சாதனமாக நாங்கள் பயன்படுத்துகிறோம்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம். நிறைய இந்த அக்கீதாவில் தொடர்பு ஏற்படக்கூடிய முக்கியமான காரணங்கள் ஒன்று தான் இந்த இறைநேசர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களிடத்திலே வந்து அளவு கடந்து போகிறது. அது யார் எவ்வளவு பெரிய அல்லாஹ் தாலாவுடைய இறைநேசர்களாக இருந்தோன்னு சொன்னால் நன்றாக ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் யாரையெல்லாம் அல்லாஹுடைய ஔலியாக்கள், அல்லாஹுடைய வலி என்று சொல்லி நாங்கள் யாருன்னு அதிகமாக நேசித்து அவங்களிடத்துல உண்மையில் அவர்கள் அல்லாஹ் தாலா ஔலியாக்களாக இருக்கலாம். சில இறைநேசர்கள் நாங்கள் இன்று சமூகத்தில் கொண்டாடப்படக்கூடிய சில இறைநேசர்களை பார்த்தால், அவர்கள் எழுதி வச்சிருக்கக்கூடிய கிதாபுகளை பார்த்தால் அவர்கள் தூய்மையான கொள்கையில் இருந்திருப்பதை நாங்கள் சில நேரத்தில் பார்க்கின்றோம். அவர் நல்ல கொள்கைகள் அவரிடத்தில் இருந்திருக்கு நிறைய விஷயங்கள், சில சில விஷயங்களை தவறுகள் வந்துன்னு சொன்னாலும் அவர்கள் நிச்சயமாக அவர்கள் ஹயாத்தோடு இருந்தேன்னு சொன்னால் இன்று அவர்களுடைய பேரில் அரங்கேற்றப்படக்கூடிய இந்த அளவு கடந்த செயல்கள் எல்லாம் ஒரு நாளும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இந்த உலகத்தில் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள். சரி, நாளைக்கு மறுமேல தான் அவர்கள் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு சொன்னால் ஒரு நாளுமே சப்போர்ட் பண்ண மாட்டார்கள். அதை பற்றி அல்லாஹ் தஆலா தெளிவாக குர்ஆனில் சொல்லிட்டான். பின்பற்றப்படக்கூடியவர்கள் பின்பற்றியவர்களை விட்டும் விலகிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்கராவில் சொல்கின்றான். எனவே நாங்கள் அவர்களை பின்பற்றி அவர்களுடைய விஷயத்தை அளவு கடந்து போகின்றோம். ஏன் காரணம்? அவங்க ஏதாவது எங்களுக்கு அல்லாஹ் தாலா இடத்துல ஏதாவது ஒன்று செய்வாங்கன்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி அளவு கடந்து போகக்கூடிய ஔலியாக்களுடைய, அல்லாஹுடைய நேசர்களுடைய, நல்லடியார்களுடைய, சாலிஹீங்களுடைய விஷயத்தில் அளவு கடந்து போவதும் இந்த இஸ்லாமிய வழிகேட்டில் அகீதா விட்டும் தடம் போவதற்குரிய முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது. அதே போன்று தான் இன்று முக்கியமாக எங்களுடைய வீட்டுச் சூழல் இஸ்லாமிய அக்கீதாவை விட்டும் அந்த தூய்மையான அக்கீதாவை விட்டும் தடம் புரந்து போகக்கூடிய காரணங்களிலே ஒன்று தான் என்னுடைய வீட்டுச் சூழல். பெரும்பான்மையான வீடுகளிலே இன்று இஸ்லாமிய அக்கீதா சரியாக போதிக்கப்படுவதில்லை. மார்க்கம் தெளிவான அக்கீதானா என்ன, அதாவது மார்க்கம் என்ற என்ன, அல்லாஹுடைய இறை நம்பிக்கைனா என்ன, ஈமான் என்று சொன்னால் என்ன சம்பந்தமாக பெரும்பான்மையான வீடுகளில் பிள்ளைகளுக்கு போதிக்கப்படக்கூடிய வீதம் குறைவு. இந்த அதாவது பொதுவாக கல்வி என்று வரக்கூடிய கல்வியில எல்லா கல்வியும் இருக்கின்றது. ஆனால் மார்க்க கல்விக்கு மிகவும் மங்கி போகக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கின்றது. நாங்கள் மார்க்க கல்விக்கு அதுவும் விசேஷமாக அக்கீதா, அடிப்படை கொள்கை, நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், இதுவும் இந்த அக்கீதாவில் வந்து தடம் போகக்கூடிய முக்கியமான காரணமாக இருக்கின்றது. பெற்றோர்களுக்கு பெரிய ஒரு பங்களிப்பு இருக்குது. நபி அவங்க என்ன சொன்னாங்க? மாமின் மௌலூதின் இல்லா வயுலுது அலல் ஃபித்ரா. பிறக்கக்கூடிய எந்த ஒரு குழந்தையும் இயல்பிலேயே அல்லா தாலாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இயல்பான சுபாவத்திலும் பிறக்கின்றது. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி ஓ யுனஸ்ஸிரானிஹி ஓ யுமஜ்ஜிசானிஹி. அந்த புள்ளையுடைய பெற்றோர்கள் தான் அந்த புள்ளை யூதனாகவோ அல்ல கிறிஸ்தவனாகவோ அல்ல நெருப்பு வணங்கியாகவோ மாற்றி விடுகின்றார்கள். எனவே பெற்றோர்களுக்கு பெரிய ஒரு பங்களிப்பு உண்டுக்குன்னு ஒரு குழந்தையை வந்து ஒரு பிள்ளையை வந்து தூய்மையான அக்கீதாவிலே அவர்களை வழிநடத்துவதற்கு அழகான ஒரு உதாரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சாச்சாவுடைய மகன் அப்துல்லா இப்னு அப்பாஸ் சின்ன வயசில் இருக்கிறாங்க. அவனுக்கு அழகாக தெளிவாக அக்கீதா போதிக்கின்றார்கள். யா குலாம் சிறுவனே, இன்னி உஅல்லிமுக கலிமாத், உனக்கு சில வார்த்தை நான் உனக்கு படிச்சு தரேன் சொல்லிட்டு சொன்னாங்க. இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக், நீ அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை நீ பேணி பாதுகாத்துவா, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அதே போல் இஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக், நீ அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை வரம்போல பேணி பாதுகாத்துவா, அல்லாஹ் தாலா நீ முன்னுக்கே கண்டுகொள்வாய், உன்னுடைய எல்லா கஷ்டங்கள் நேரத்தில் அவன் கண்டுகொள்வாய். இதா சஅல்த ஃபஸ்அலில்லா, இங்கே முக்கியமான அடிப்படை சொல்கிறாங்க. நீ ஏதாவது ஒரு தேவையை கேட்குறேன்னு அல்லாஹ்ட்ட கேளு. இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லா, உனக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்பட்ட அல்லாஹ் தாலாட்ட உதவி கேளுன்னு சொல்லிட்டு அழகா இன்னொரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து உனக்கு ஏதாவது ஒரு நலவை செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்பினாங்கண்டா அல்லாஹ் தாலா உனக்கான அந்த நலவை எழுதியிருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். ஒட்டுமொத்த சமூகம் சேர்ந்து நினைச்சேன்னு சொன்னாலும் அல்லாஹ் உன்னுடைய ஏட்டில் கலாக்கதில் அது எழுதிலாட்டி நடக்கவே மாட்டும். எவ்வளோ அழகான அடிப்படையான அகீதா விஷயம். நபி அவங்க யாருக்கு படித்து கொடுக்குறாங்க? பெரிய வாலிபர்கள், பெரிய இளைஞர்களுக்கு, ஒரு சின்ன பிள்ளைக்கு படித்து கொடுக்குறாங்க. என் அன்புக்குரிய சகோதரர்களே, வீட்டு சூழலில் நான் கட்டாயமாக இந்த அக்கீதா மார்க்கத்தை பற்றி ஒரு அறிவு, அக்கீதாவை பற்றி ஒரு அறிவு கட்டாயமாக தெளிவாக இருக்க வேண்டும். அந்த தெளிவு இல்லாத சந்தர்ப்பங்களில் தான் ஏற்கனவே சொன்னதை போன்று புதிய புதிய ஏதாவது கருத்துக்கள் வரத்தில், விசேஷமாக சிறுவர்கள் அதே போல் இளைஞர்கள் இடத்துல ஏதாவது ஒரு புதிய கருத்து வந்த உடனே அந்த சிந்தனையால் கவரப்பட்டு டக்குன்னு பெய்த்துருவாங்க. அதுக்கு அந்த சிந்தனை கவரப்பட்டு ஒரு டக்குன்னு பெய்த்துருவாங்க. ஏன் காரணம்? அவனுக்கு அந்த தெளிவான அக்கீதா இல்லை, தூய்மையான அக்கீதா இல்லை. அந்த அக்கீதாவை அடிப்படை கொள்கை நாங்கள் சரியாக கொடுத்திருந்தேன்னு சொன்னால் எந்த புதிய சித்தாந்தங்கள், எந்த புதிய கருத்து, எந்த புதிய கொள்கைகள் வந்துன்னு சொன்னாலும் முதலாவதாக தன் படித்த அக்கீதா வச்சு பார்ப்பாங்க. இந்த அக்கீதாவுக்கு நான் படித்த இந்த கொள்கைக்கு அது சரியா பிள்ளையா, நான் படித்த இந்த கொள்கைக்கு அது உடன்படுதா முரண்படுதா, தெளிவாக பார்த்து தெரிஞ்சு கொள்வாங்க. ஏன்னா அந்த தூய்மையான அக்கீதா இல்லாததின் காரணமாக வரக்கூடிய எல்லா புதிய சித்தாந்தங்கள் சிந்தனை எல்லாத்தையும் அதனால் கவரப்பட்டு நிறைய போகக்கூடிய நாங்கள் சிந்தனைகளை பார்க்கின்றோம். அதே போன்று தான் அதாவது கல்வி பகுதியில் வந்து அதே போன்று ஊடகங்கள் இன்று அதை இந்த ஊடகங்கள் அந்த இஸ்லாமிய அக்கீதாவில் நெருப்பிறவு ஏற்படக்கூடிய இன்றைய விசேஷமாக இந்த ஊடகத்துறை பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்துகின்றது. ஏன்னா இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு திறந்த ஊடகம் அது. இன்றைக்கு யாருக்கும் சோசியல் மீடியாவுக்கு போனால் யாருக்கும் எதை விரும்பியதெல்லாம் எழுதிட்டு கேளும், அங்கே எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. இன்றைக்கு ஒரு திறந்த உலகம் மாதிரி நினைச்சவங்களாம் நினைச்சதெல்லாம் எழுதிட்டு போவாங்க. அதை மார்க்கத்துக்கு அப்போ உண்மையான தெளிவான ஒரு அக்கீதா, மார்க்கத்தை பற்றி ஒரு தெளிவான ஒரு அறிவு, உண்மையான தூய்மையான கொள்கை வந்து தெளிவான கொள்கை இல்லாத ஒரு ஆள் என்ன செய்வார்? யாராவது ஒருத்தர் என்ன செய்வார், ஒரு கருத்து ஒன்று எழுதின உடனே அந்த கருத்து நல்ல வார்த்தை ஜாலங்களை போட்டு கொஞ்சம் நல்ல கவர்ச்சியான வாசகங்களை போட்டு எழுதின உடனே கவரப்பட்டுருவார். நல்ல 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 தமிழ் நல்ல வார்த்தைகளை போட்டு கொஞ்சம் கவர்ச்சி எழுதின உடனே கவரப்பட்டுருவார். ஆனால் அவருக்கு தெரியாது இது வந்து அக்கீதால் எந்த அளவுக்கு மோதுதுன்னு சொல்லி, அல்லாஹுடைய விஷயத்தை நபியுடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு மோதுன்னு பற்றி, அல்லது நல்ல உணர்ச்சி வசப்பட்டு எழுதுன்னு சொன்னால் ஒன்று நல்ல வார்த்தைகளை போட்டு வார்த்தை ஜாலங்களை போட்டு கவர்ச்சியான வார்த்தைகளை போட்டு எழுதுவாங்க, நல்ல உணர்ச்சி வசப்பட்டு எழுதுவாங்க, எழுதின உடனே கவரப்பட்டுவார். ஏன் காரணம்? அந்த இந்த ஊடகத்துறை வந்து பெரிய ஒரு தாக்கம் ஒன்று செலுத்தின்ற மக்களுடைய இந்த மக்களை வழிகெடுக்கிறதுல. எனவே இந்த ஊடக நாயக்கனை சொன்னப்ப ஒரு திறந்த ஊடகமாக மாறிட்டு அது. எனவே யாருக்கும் எது வேண்டாம் எழுதலாம், எல்லாமே எழுதலாம். எனவே அன்புக்குரிய சகோதரி தான் முக்கியமான காரணிகளாக அறிஞர் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த காரணிகளை வந்து நாங்கள் நிவர்த்தி செய்யறதுக்கு இதை நாங்கள் ஈடு செஞ்சு இந்த தூய்மையான கொள்கையை நாங்கள் அதை நாங்கள் வரவழைக்கணும். அதுக்கு என்ன வழிகள் இருக்குன்னு சொன்னால் முதலாவது வந்து அல்லாஹுடைய வேதத்தின் பக்கம், குர்ஆன் ஹதீஸின் பக்கம் நாங்கள் மீளணும்.
எந்த ஒரு அடிப்படை மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கருத்தாக இருந்து சொன்னாலும் முதலாவது நாங்கள் அலசி பார்க்க வேண்டிய பகுதி அதுதான். அது குர்ஆன் ஹதீஸில் இருக்குதா இல்லையா? அந்த குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இதுக்கு ஏதா இப்போ நவீன சிந்தனை நிறைய வரலாம். வரக்கூடிய சிந்தனைகள் எல்லாத்துக்கும் வந்து குர்ஆன் இஸ்லாத்தில் தீர்வு இருக்குது. அந்த தீர்வை நாங்கள் சரியாக குர்ஆன் இந்த ஹதீஸ் நாங்கள் தேடி எடுக்க பார்க்கணும். அது குர்ஆன் ஹதீஸுக்கு மாத்தமாக இருக்குதுன்னு சொன்னால் உற்ற வேண்டியது. எனவே அந்த முக்கியமாக நாங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய முக்கியமான இந்த என்ற தூய்மையான அக்கீதாவை பாதுகாக்கிறதுக்கு நான் முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை குர்ஆன் ஹதீஸும் பக்கம் நாங்கள் முதல்ல எங்களை நாங்கள் மீட்டணும். அடுத்ததாக இந்த தூய்மையான அக்கீதாவை படித்து கொடுப்பதில் அதிக கவனம் செலுத்தணும். இன்று ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னென்னு சொன்னால் வந்து நிறைய பாடசாலைகளை வந்து இஸ்லாம் பாடம் போதிக்கப்படுது. இஸ்லாம் பாடத்துக்கு சிலபஸிலும் போடப்பட்டிருக்குது, இல்லாமல் அல்ல. ஆனால் நாங்கள் அண்மை காலங்களில் கேள்விப்படக்கூடிய விஷயம்தான், சில பாடங்களை சில பாடசாலையில் சில வகுப்புகளை மொத்தமாக இஸ்லாம் பாடம் நடக்குதே இல்லை. இன்னும் சில இடங்களில் வந்து இஸ்லாம் பாடத்துக்கு போடப்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அந்த தகமை வாய்ந்தவர்கள் அல்ல. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் பாடத்துக்கு வந்து பாடசாலைகள் மட்டுமல்ல, அப்படி சரி பாடசாலைகள் தான் அப்படி போகணும்னு சொன்னால் அதுக்கு மாற்று வழிகள் இருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய பள்ளிவாசல்களிலே அல்லது எங்களுக்கு தெரிஞ்ச இடங்களிலே வந்து அந்த சிறார்களுக்கு விசேஷமாக வளர்ந்து வரக்கூடிய சிறார்களுக்கு தூய்மையான கொள்கையை போதிப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவர்களுக்கு அதுக்குரிய மாதிரி ஒரு சிலபஸ்களை பாட விதானங்களை நாங்கள் தயாரித்து அதுக்கு தகமையான உலமாக்கள் அறிஞர்களை போட்டு நாங்கள் அதை நடத்தணும். நடத்தி இந்த வளர்ந்து வரக்கூடிய சமூகத்தில் தூய்மையான கொள்கையை கொடுக்கணும். தூய்மையான இந்த அக்கீதாவை நாங்கள் கொடுக்காத பட்சத்தில் எப்படி இன்னும் கொஞ்சம் வளர்ந்துக்கணும் போச்சுல சோசியல் மீடியாவுக்கு போனாங்கன்னா வேறு வேறு பள்ளிகளில் பயான் கேட்க தேவையில்லை, சோசியல் மீடியாவுக்கு போனாலே போதும், அவங்க வழிகட்டு போகிறதுக்கு போதும் அதுவே. என் அன்புக்குரிய சகோதரர்களை, அதுக்குரிய அதிலே நாங்கள் முக்கியமான ஒரு கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக எங்களுடைய பாடத்திட்டங்களை வந்து கட்டாயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். யாருடைய பாடத்திட்டம் நாங்கள் போடுறோம்னு சொல்லி நாங்கள் ஒரு ஆளுக்கு நாங்கள் அக்கீதா படித்து கொடு அல்ல ஒரு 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 பாடசாலையில் அல்ல ஒரு மதரசாவில் நாங்கள் அக்கீதா பாடத்தை நாங்கள் படித்து கொடுக்குறோம் என்றால், அடிப்படை கொள்கையை நாங்கள் படித்து கொடுக்குறோம் என்றால், அது எப்படிப்பட்டவர்களுடைய கிதாபு அல்லது எப்படிப்பட்டவர்களுடைய நூல்கள் புத்தகங்கள் பற்றி யாருடைய புத்தகம் எடுத்து நாங்கள் கட்டாயம் கவனம் செலுத்தணும். ஏன்னா எல்லோரும் ஒரே கருத்தில் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். ஏன்னா தூய்மையான குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையிலே எழுதப்பட்ட நூல்கள் தான் அங்கே முக்கியத்துவம் பெறுகின்றன. அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவமான அந்த நூல்களை பார்த்து எடுத்து தான் அதை நாங்கள் அவர்களுக்கு பாடத்திட்டமாக போட்டு அதன் மூலமாக நாங்கள் வளர்க்கணும். அடுத்தது இன்னொரு முக்கியமான பகுதி, இந்த எங்களோட தூய்மையான அக்கீதா பாதுகாக்கிறதுல ஒரு பெரிய ஒரு பகுதி இருக்கிறது. எதுக்கு தெரியுமா? மாற்றுக் கொள்கைகளை பற்றி அறிவு எங்கள்கிட்ட இருக்கணும். எதெல்லாம் வழிகட்ட சிந்தனைகளோ அந்த வழிகட்ட சிந்தனைகளை பற்றிய அறிவும் எங்கள்கிட்ட இருக்கணும். அப்போ தான் எங்களுக்கு அது வழிகட்டன்னு தெரிய வரும். அதுக்கு முன்னால் எங்கட அக்கீதா எங்கட தூய்மையான கொள்கை நாங்கள் பலமாக வைத்துக்கொண்டு அதை முழுமையாக படிச்சுட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போகணும். நாங்கள் எங்கட தூய்மையான அக்கீதாவை சரியாக படிக்காமல், எங்கட அடிப்படை கொள்கையை சரியாக படிக்காமல் நாங்கள் அந்த மாற்றுக் கொள்கையை போகணும், மாற்றுக் கொள்கையை படிக்க போனால் எல்லாம் கலந்துரும், முண்டு அதாவது பெட்டில் பிச்சிடும், எது சரி எது பிள்ளைன்னு விளங்காது. முதலாவதாக எங்கட அடிப்படை கொள்கை நாங்கள் சரியாக தெளிவாக படித்ததுக்கு பின்னால் அடுத்தவர்களுடைய கொள்கை என்னென்ன பற்றியும் தெரிஞ்சிருக்கணும் கட்டாயமாக.
முஅ்தஸிலாக்கள்னா யார், ஹவாரிஜிகள்னா யார், அதே போல வந்து ஜஹமியாக்கள்னா யார், இவருடைய அடிப்படை சிந்தனைகள் என்னத்த, இந்த சிந்தனைகள் இன்றைய எங்களோட சமூகத்தில் பரவலாக இருக்குதா இல்லையா, இது சம்பந்தமான முக்கியமான அடிப்படையான விஷயங்கள்லாம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு முன்னால் எங்களோட தூய்மையான கொள்கையை படிக்கணும். நாங்கள் படித்து முடிஞ்சதுக்கு பின்னால் அடுத்த கட்டமாக ஹுதைஃபா ரலியல்லாஹு சொல்கின்றார்கள் வந்து கானன்னாஸ், புகாரி முஸ்லிம் வரக்கூடிய செய்தி, கானன்னாசு எஸ் அலுன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கைரி. மக்கள் எல்லாம் இல்லை, அடுத்த எல்லா சஹாபாக்களும் வந்து அதாவது நபி அவங்கள்ட்ட நிறைய நல்ல விஷயங்களை பற்றி அடிக்கடி ஆர்வம் படிப்பாங்க. வகுந்து அஸ் அலுஹு அனி ஷர்ரி, ஆனால் நான் வந்து நபிட்ட வந்து கெட்ட விஷயங்களை பற்றி நான் கேட்பேன். மஹாஃபத் அன் யுத்ரிகனி, அந்த கெட்ட விஷயங்கள் என்கிட்ட வந்துடப்படான்றதுக்காக வேண்டி நிறைய கிட்டத்தட்ட அவர் வந்து இந்த ஃபித்னாக்கள், இந்த மார்க்கத்தில் ஏற்படக்கூடிய குழப்ப நிலைகள் சம்பந்தம் நிறைய ஹதீஸ்கள் அறிவித்த சஹாபி அவர் ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள். ஏன் அவர் சொல்றாரு, ஏனென்றால் நான் நிறைய நபியாவட்ட வந்து வழிகட்ட சிந்தனைகளை பற்றி நிறைய நான் கேட்பேன், கெட்ட விஷயங்களை பற்றி நான் நிறைய கேட்பேன். மஹாஃபத் அன் யுத்ரிகனி, அது என்னட்ட வந்துடக்கூடாதுக்காக வேண்டி. அப்போ கெட்ட விஷயங்களை தெரிஞ்சு கொண்டா தான் அதை நான் கெட்ட விஷயம் எனக்கு தெரிய வரும், அப்போ தான் அதை விட்டு நான் தவிர்த்து கொள்ளலாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த அக்கீதாவுடைய விஷயத்தில் வந்து நாங்கள் அடிப்படை கொள்கை, இஸ்லாமிய தூய்மையான கொள்கைகளை வந்து தடம் புரளாமல் நெறிப்பெறலாம் இருக்கக்கூடிய முக்கியமான இந்த அடிப்படை காரணிகள் இவைகள் நாங்கள் சரியாக மேற்கொண்டோம் என்றால் எங்களுடைய தூய்மையான அக்கீதாவை எங்களிடத்திலையும் பாதுகாத்து, எங்களுடைய குடும்பத்திலையும் பாதுகாத்து, சமூகத்திலையும் பாதுகாக்கலாம். எனவே இந்த தூய்மையான அக்கீதாவை விளங்கி அதன்படி செயல்பட வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.